இரவின் இனிய கீதங்கள், நவம்பர் 20. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சங்கீதம் 27வது அதிகாரம் 14வது வசனம். நம் அனுபவத்திலே, நம் சொந்த புத்தியிலே கர்த்தருக்கு முன்பாக செல்வது ஆபத்தானது என்று கண்டிருக்கிறோம். நமக்கு நாமே வழிகாட்ட ஏற்ற ஞானம் நம்மிடம் இல்லை. சில சமயங்களில் தர்ம சங்கடமான நிலைமையை உணர்ந்து கொண்டால் அது நம்மை ஜாக்கிரதை உடையவர்களாகவும் அடக்கம் உடையவர்களாகவும் மாற்றும். நமது நன்மைக்காக மட்டுமல்ல, நித்திய மகிமை ஆபத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவின் சரீரத்தின் சக அங்கத்தினரின் நன்மைக்காகவும் நாம் பார்க்க வேண்டும். ஒரு கடுமையான சொல், சிந்தனையற்ற ஒரு செயல், கவனிப்பின்மை ஆகியவை இருதயத்துக்கு அனுகூலமற்ற நிலையை ஏற்படுத்தும். வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றிருந்தால் கூட தேவன் நம்மை சோதனை மூலமே வழிநடத்தி அதை தந்தருளுவார். ரீபிரிண்ட் 4235.
வணக்கம். இந்த ஸ்பெஷல் டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு ஆழமான சிந்தனையை நாம பார்க்க போறோம். இது இரவில் கீதங்கள் தொகுப்புல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிந்தனை. சங்கீதம் 27வது அதிகாரம் 14வது வசனத்தை அடிப்படையா வச்சது.
ஆமா.
இதுல என்ன முதல்ல ஈர்த்ததே அந்த முதல் வரிதான், கர்த்தருக்கு காத்திரு.
சரி.
நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசரம் இருக்கும் இல்லையா? உடனே ஒரு முடிவெடுக்கணும், உடனே ஒரு வேலையை முடிக்கணும்னு. ஆனா இந்த மூலம் காத்திருத்துல ஏன் இவ்ளோ பெரிய விஷயமா சொல்லுது? அப்படி அவசரப்படுறதுல என்ன ஆபத்து இருக்கு?
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, காத்திருத்தல்ங்கிறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு கட்டாயம் இந்த மூலம் சொல்லுது.
ஓ, கட்டாயமா?
ஆமா. இறைவனோட வழிகாட்டுதல் வர்றதுக்கு முன்னாடி நாமளே ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி பண்றது ஆபத்தானதுன்னு ஒரு வார்த்தையை அதை பயன்படுத்துது.
ஆபத்தானது. பிரணோ.
ஒருவேளை நோய் சரியாகலாம், ஆனா அதனால வர்ற பக்க விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கலாம். அதே போலதான் நம்மை நாமே வழி நடத்திக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் பத்தாதுன்னு இது சொல்லுது.
சரி.
இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஒரு கவிஞரோட வரியையும் மேற்கோள் காட்டுது. மிகவும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொட நாங்கள் பயப்படுகிறோம்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம், பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல நம்ம சொந்த அறிவை நம்பி இறங்குறதுக்கு ஒரு விதமான ஒரு ஆரோக்கியமான பயம் இருக்கணும்.
ஓ, அந்த பயம் நம்மள முட்டாள்தனமான முடிவுகள்ல இருந்து காப்பாத்துதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட். அந்த பயம்தான் நம்மள நிதானப்படுத்தி சரியான வழிகாட்டுதலுக்காக காத்திருக்க வைக்கும்.
சரி, ஆனா இதோட விளைவுகள் நம்மள மட்டும்தான் பாதிக்குமா, இல்ல மற்றவர்களையும் பாதிக்குமா?
அதுதான் இதுல அடுத்த முக்கியமான கட்டம். நம்மளோட ஒரு அவசரமான வார்த்தையோ இல்ல சிந்திக்காத செயலோ அது நம்மள மட்டும் பாதிக்காதுன்னு இந்த மூலம் தெளிவா சொல்லுது.
அப்போ யார பாதிக்கும்?
அது கிறிஸ்துவின் சரீரத்தின் மற்ற சக உறுப்பினர்களின் நலன்களையும் பாதிக்குமா?
ஒரு நிமிஷம், கிறிஸ்துவின் சரீரம்னா கொஞ்சம் விளக்க முடியுமா? அதாவது நம்மளோட செயல்கள் நம்ம மட்டும் பாதிப்பதில்ல, நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்தையும்.
ஆமா, நம்ம நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ற மற்றவங்களையும் சேர்த்து பாதிக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது, சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க.
ஒரு சின்ன கல்லை தூக்கி குளத்துல போட்டா அது உருவாக்குற அலைகள் எப்படி அந்த குளம் முழுக்க பரவுதோ, அதே மாதிரி நம்மளோட ஒரு அவசரமான முடிவு நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட மனசுலயும் தேவையில்லாத குழப்பத்தையும் கஷ்டத்தையும் உருவாக்கிறோம்னு எச்சரிக்குது.
இத விஷயத்தை இன்னும் தீவிரமாக்குது. சரி, இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை நாம அவசரப்பட்டு நமக்கு வேண்டிய ஒரு விஷயம் கிடைச்சிட்டா என்னாகும்?
அருமையான கேள்வி. அத பத்தியும் இந்த மூலம் பேசுது.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒருவேளை நாம அவசரப்பட்டு நம்ம விரும்பின வாக்குறுதி கிடைச்சாலும் கூட அது இறைவன் தர்ற வழியில வராம துன்பத்தின் மூலமா தான் நமக்கு வந்து சேரணும்னு சொல்லுது.
இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடா இருக்கே. அதாவது நமக்கு வேண்டியது கிடைச்சும் அதுவே நமக்கு ஒரு சுமையா மாறிடும்னு சொல்றீங்களா?
அதுதான். உதாரணத்துக்கு ஒரு பதவி உயர்வுக்காக நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
தகுதி இல்லாத நிலையில குறுக்கு வழியில அந்த பதவி உங்களுக்கு கிடைச்சிருது. பதவி கிடைச்சிருச்சுங்கிறது தான் அந்த வாக்குறுதி. ஆனா
ஆனா அந்த பதவிய சரியா கையாள தெரியாம தினமும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவமானப்படுறது, அதுதான் துன்பம்.
கரெக்ட். ஆக அவசரத்தால கிடைச்ச வெற்றி கூட ஒரு விதமான தோல்விதான் இதை சொல்ல வருது.
அப்போ இங்க காத்திருத்தல்ங்கிறது வெறுமன சும்மா இருக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு செயல்பாடு. சரியான நேரத்துக்காகவும் சரியான வழிகாட்டுதலுக்காகவும் நம்மள தயார்படுத்திக்கிற ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ்னு சொல்லாமா?
நிச்சயமா, அது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ் தான்.
ஆனா இதுல ஒரு சின்ன சந்தேகம் வருது. சில சமயங்கள்ல ரொம்ப நாள் காத்திருக்கிறது ஒரு வாய்ப்பை இழக்க செஞ்சிராதா? எல்லாத்துக்கும் காத்துக்கிட்டே இருந்தா அது நம்மள ஒரு விதமான சோம்பேறித்தனத்துக்கு கொண்டு போய் விட்டுடுங்கிற அபாயம் இல்லையா?
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த மூலம் நேரடியா அதுக்கு பதில் சொல்லலைனாலும் அது சொல்ற துணி என்னன்னா, நம்மளோட முடிவுகளோட தாக்கம் எவ்வளவு பெருசுன்னு நாம உணரும்போது நாம இயல்பாகவே மிகவும் அடக்கமாகவும் எச்சரிக்கையாகவும் மாறிடுவோம்.
சரி. ஓ.
அந்த அடக்கமும் எச்சரிக்கையும் தான் எது நிஜமான காத்திருப்பு, எது சோம்பேறித்தனம்னு நமக்கு பிரிச்சு காட்டும்.
புரியுது. அப்போ மொத்தத்துல காத்திருப்புங்கிறது ஞானம், பொறுமை மற்றும் நம்ம செயல்களோட பரந்த தாக்கத்தை புரிஞ்சுக்கிற ஒரு செயல்.
ஆமா. சரி, இந்த டீப் டைவா நாம முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஒரு முடிவிற்காக காத்திருப்பது எப்போ ஞானமாகுது, எப்போ அது தேவையற்ற தாமதமாக மாறுது? அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இதுதான் இந்த மூலம் நம்மகிட்ட விட்டு செல்ற பெரிய கேள்வி.